Small business எதுக்கு accounting software அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த உளவியல் ரீதியான இடத்துல தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். 100% 5 ரூபாய்க்கு தொழில் நடந்தாலும் சரி, 1000 கோடிக்கு தொழில் நடந்தாலும் சரி, எல்லாமே தொழில். தொழிலில் மெஷரபிள்னு சொல்லுவாங்க. எவ்வளோ எல்லாமே நம்பர்ஸில் பேசணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ரூபாய்க்கு தொழில் நடந்திருக்கு, இதில் எவ்வளோ ரூபா வர வேண்டியது இருக்குது, எவ்வளோ ரூபா தர வேண்டியது இருக்குன்ற நம்பர்ஸில் பேசுகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தேவை. அப்போ நான் மேனுவலாக பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா 100% மேனுவலாகவும் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் மெனக்கடணும். மெனக்கடாமல் எளிமையாக பண்ணுறதுக்கு சாஃப்ட்வேர் உபயோகமாக இருக்குது. நான் சாஃப்ட்வேரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ இந்த சாஃப்ட்வேர் தான் வாங்குன்னு சொல்கிறதுக்கோலாம் வரல. பட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் உங்களுடைய 70% அக்கௌண்டிங் ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருன்ற ஒரு நம்பிக்கையிலையும் அல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறேன். நானும் மேனுவலாக மொத்தத்திலே 10 பில்லு தான் வருது, இதுக்கு எதுக்கு சாஃப்ட்வேர் வாங்கி ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணணும்னு யோசிச்சேன். ஆனால் எப்போ பர்ச்சேஸ் பில் தனியாக, சேல்ஸ் பில் தனியாக, எனக்கு ரெகுலராக தர வேண்டிய கடன் தர்றவங்களுக்கு தனி நோட்டு, எப்பயுமே வந்து ஒரு ரெகுலராக வாங்குகிற ஒரு இன்ஜினியர்ஸ்க்குன்னு தனி நோட்டு போட்டு அதுக்குன்னு ஒரு தனி நோட்டுன்னு இப்படின்னு மல்டிபிள் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எனக்கு பார்த்து ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். ஒரு சாதாரண ஒரு ஆளுக்கு அவர் கேட்குற லெஜர் எடுத்து கொடுக்க எனக்கு ஒரு நாள் ஆயிரும். இப்போது நான் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன். அந்த ஒரு சாஃப்ட்வேரில் வெறும் சிங்கிள் கிளிக்கில் நம்ம எடுத்துட முடியும். ஸோ அதனால் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, மேனுவலாக என்ட்ரி போட்டால் சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியுமா முடியாதான்ற வாக்குவாதத்துக்குள்ளே போகல. ஆனால் மேனுவலாக போகிறத விட சாஃப்ட்வேருக்குள்ளே போகிறது நம்மளுக்கு பயங்கரமான பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். எப்படி இதை நேச்சர் ஆஃப் the work அங்கே எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு 10 ரூபாய்க்கு 10 பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு நம்ம பர்ச்சேஸ் நோட்டில் எழுதணும்னா அப்படியே தான் ரிப்போர்ட் இருக்கும். 10 ரூபாய்க்கு இந்த தேதியில் 10 ரூபாய்க்கு இத்தனை பொருள் வாங்கியிருக்கோம், இப்போ 10 ரூபாய்க்கு 10 பொருள் வாங்கியிருக்கோன்ற கணக்கில் நம்ம எழுதுறோன்ற பட்சத்தில் சேல்ஸில் இந்த தேதியில் இந்த பொருளை 3 ரூபாய்க்கு, ஐ மீன் 10 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 15 ரூபாய்க்கு விற்கிறேன், அப்போ 5 ரூபாய் லாபம்னு எழுதிப்போம். அடுத்த நாள் அதே 5 ரூபா பொருள் நம்மளுக்கு சொந்தக்காரனோ இல்லை தெரிஞ்சவனோ வந்துடுவான், அவனை 15 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது. அப்போ அவனுக்கு 10 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 11 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி வரும். எத்தனை அடுத்த தேதியில், அதுக்கடுத்து அதுக்கு அடுத்த நாள் தேதியில் நம்ம வந்து அதை வந்து கடனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன டேட் எழுதி கடன், இந்த கடனை கொடுத்த தேதியில் எவ்வளோ ரூபாய் இவர் வாங்கியிருக்காரு, அந்த பொருள் நம்மளுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு வந்திருக்கு, இந்த மல்டிப்புள் சோர்ஸை ஒரு இடத்துல வச்சு நம்ம பார்க்க முடியும்னா அதுக்காகவே மெனக்கடணும். அதாவது ஒரு சின்ன லெவலில் நடக்கிற பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும்னு நினைக்கும் போது நம்ம அங்கே இருக்க வேலையே நம்மளுக்கு பத்தாது. எப்பயுமே அந்த நேரத்தை அந்த வேலைக்கேவே செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம எவ்வளோ ஃப்ரீ ஆகணுன்ற கவனத்தை செலுத்தும் போது நம்ம அடுத்து நம்ம பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகலாம்ன்ற இடத்துக்கு போயிடுவோம். அதனால் ஒரு சாஃப்ட்வேர் உங்களுக்கு 70% ஃபினான்சியல் ப்ரெஷரையும் குறைக்குது, ஒர்க் ப்ரெஷரையும் குறைக்குது. நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்ற பிளான் முதற்கொண்டு எடுத்துக்கலாம். நான் அக்கௌண்ட்ஸ் எப்படி பண்ண போகிறோன்ற டேட்டாக்குள்ளே வரல. ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர்னால ஒரு தொழில் பண்ணுற தொழில் முனைவோருக்கு என்ன மாதிரியான ஐடியாஸ் எல்லாம் க்ரியேட் ஆகும், எப்படிலாம், அதாவது ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு ஒரு சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படின்னு யோசிச்சோம்னா, ஒரு சாதாரணமாக ஒரு டேட்டா இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறதுனா, விளையாட்டு போல் பேசும்போது சொல்லுவாங்க, ஒரு கோடு வரைஞ்சி இது சின்ன கோடா பெரிய கோடான்னு கேட்டாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இன்னொரு கோடு வரைஞ்சாதான் இது சின்னதாக பெருசான்னு நம்மளால் சொல்ல முடியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு டேட்டா இருந்தால் தான் அந்த டேட்டா வச்சு இந்த மாதம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறோமா இல்லையா, போன மாதம் சேல்ஸோட இந்த மாதம் சேல்ஸ், இப்படி ஒரு டேட்டா க்ரியேட் பண்ணுறது கூட நம்மளுக்கு சாஃப்ட்வேர் பயங்கர உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், டேட்டா வந்து சாஃப்ட்வேர்லேருந்து நம்ம நிறைய எடுத்துக்கிற முடியும். எந்த ஜோனில் அதிகமாக சேல்ஸ் நடந்திருக்கு, எந்த பொருள் அதிகமாக நடந்திருக்கு, இந்த பொருளை யார் அதிகமாக வாங்கியிருக்கா, எந்தெந்த பொருள்லாம் நம்ம ஏரியாவுக்கு எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் நடந்திருக்கு, ஜோன் வைஸில், ஆள் வைஸில், லெஜர் வைஸில், ஐட்டம் வைஸில் நம்மளால் ரிப்போர்ட், மல்டிபிள் ரிப்போர்ட்ஸ் எடுத்துக்கிற முடியும். அது ஒரு முக்கியமான விஷயம் நான் சாஃப்ட்வேரில் பார்த்தது. அடுத்ததாக வந்து கம்பேரிசன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். போன மாதம் பிஎன்எல்லையும் இந்த மாதம் பிஎன்எல்லையும் எடுத்து செக் பண்ண முடியும். போன வருஷம் இதே மாதம் நம்ம என்ன சேல்ஸ் பண்ணிருக்கோம், இந்த வருஷம் இதே மாதம் என்ன சேல்ஸ். இப்போ நான் வந்து மதுரை ஏரியா, மதுரை ஜோனில் இருக்கேன். போன வருஷம் அழகர் திருவிழாவுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ சேல்ஸ் நடந்திருக்குன்னு பார்த்ததுனால தான் இந்த மாதம் அழகர் திருவிழா வர்றதுக்கு முன்னாலேயே போதும்ப்பா நம்ம பர்ச்சேஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம், இல்லைன்னா நம்ம இதில் மாட்டிக்கிறோம்னு என்னால் ஒரு அனலைஸ் பண்ணிக்கிற முடியுது. ஸோ சாஃப்ட்வேரில் டேட்டா அனலைஸ் கம்பேரிசன் ரொம்ப எளிமையாக பண்ணும். அதை விட டீப்பாக போய் ஒரு டேட்டாவை அனலைஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான டீட்டெயில் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அடுத்து ஒரு சிம்பிள் என்ட்ரி மூலமாக மல்டிபிள் ரிப்போர்ட்ஸ், அதாவது எப்படி சொல்லலாம், ஒரே ஒரு சிம்பிள் என்ட்ரி மூலமாக மல்டிபிள் ரிப்போர்ட்ஸ் பார்த்துக்கலாம். கடைசியாக சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தா, ஒரே ஒரு சிங்கிள் என்ட்ரினால மல்டிபிள் என்ட்ரிஸை பார்த்துக்கிற முடியும் அப்படின்றது தான். ஒரு பர்ச்சேஸ் என்ட்ரி போடுறோம், ஒரு சேல்ஸ் என்ட்ரி போடுறோம், அடுத்து ஒரு பேங்க் என்ட்ரி போடுறோம்னா பிஎன்எல் ரெடி ஆயிரும், பிஎன்எல் ரெடி ஆயிரும், பேலன்ஸ் ஷீட் ரெடி ஆயிரும். அது போக ஒரு தனிநபரோட லெஜர் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ஸ்டாக்கில் ஸ்டாக் குறைஞ்சிச்சான்னு தெரியும், இந்த ஸ்டாக்கில் வாங்கின பொருளை லாபத்தில் விற்றுருக்கோமா இல்லையா, இல்லை அந்த விற்றுருந்தோம்னா அது எத்தனை பர்சன்டேஜ், இப்படி மல்டிபிள். நான் சொன்னது ரொம்ப ரொம்ப மினிமமாக தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப ரொம்ப மினிமமாக சொல்லியிருக்கேன். இதை பற்றி பேசணுன்னா நான் கிட்டத்தட்ட 45 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் போட முடியும். அவ்வளோ பெரிய டாபிக் அது. ஆனாலுமே கூட ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறதுனால 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கான பெனிஃபிட் தான். பட் அந்த சாஃப்ட்வேரை எப்படி யூஸ் பண்ணுறோம், அந்த சாஃப்ட்வேரில் என்னெல்லாம் இருக்குது, அந்த சாஃப்ட்வேர் உண்மையாலுமே நம்ம கேட்குற எல்லா ரிப்போர்ட்டையும் தர முடியுதா, இது எல்லாத்தையும் கூர்ந்து ஒவ்வொரு பிஸ்னஸ் ஆஃப் நேச்சரில் வித்தியாசப்படும். உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன ரிப்போர்ட் வேணுன்றதை யோசிச்சு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.